புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே உள்ள பாலபுரீஸ்வரர் கோயில் புனரமைப்பு பணியில் ஒரு சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் புறக்கணிக்கப்படுவதாக கூறி 15 கிராம மக்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஆலங்குடி அருகே உள்ள கோவிலூரில் இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான பாலபுரீஸ்வரர் கோயில் புனரமைப்பு பணியில் ஒரு சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் புறக்கணிக்கப்படுவதாகவும், கோயில் திருப்பணி வேலைகள் நிலுவையில் உள்ள நிலையில் ஒரு சமூகம் பங்கேற்கும் விதமாக கோயில் குடமுழுக்கு விழாவிற்கு பரிந்துரை செய்த செயல் அலுவலரை பணி நீக்கம் செய்ய வேண்டும், கோயில் திருப்பணி செய்ய தங்கள் சமூகத்திற்கும் ஆணை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கோவிலூர் கிராம நிர்வாக அலுவலகம் முன்பு புறக்கணிக்கப்படுவதாக கூறும் சமூகத்தைச் சேர்ந்த 15 கிராம மக்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சம்பவ இடத்திற்கு சென்ற வட்டாட்சியர் பெரியநாயகி, இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் மற்றும் போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இது தொடர்பாக தஞ்சாவூர் இந்து சமய அறநிலையத்துறை ஆணையருக்கு பரிந்துரை செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டு கிராம மக்கள் கலைந்து சென்றனர்.